அனைவருக்கும் வணக்கம். அறிவை அறிவு செய் சேனல் சார்பாக அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். பகுதி ஆ இலக்கியம் அறநூல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பழமொழி 400 வரைக்கும் நேற்று பார்த்துருந்தோம். இப்போ முதுமொழி காஞ்சியை பார்க்கலாம். முதுமொழி காஞ்சி, சரியா? இது புதிய புத்தகத்தில் இல்லை, பழைய புத்தகம். சரியா? பழைய 7ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது. 18 கீழ்கணக்கு நூல்கள் 18 நமக்கு தெரியும். அதில் 11 நீதி நூல், அகப்பொருள் நூல் 6, புறப்பொருள் 1. சரியா? அதில் 11 நீதி நூல்கள் ஒன்று தான் முதுமொழி காஞ்சி. ஓகே. காஞ்சி நிலையாமைன்னு ஒரு பொருள் இருக்குது. சரியா? காஞ்சினா நிலையாமைன்னு ஒரு பொருள் இருக்குது. முதுமொழி முன்னோர் கூறிய மொழி என்பது பொருள். சரியா? நம்ம முன்னோர்கள் கூறிய மொழி தான் முதுமொழியாக அழைக்கப்படுது. உலகின் உண்மைகளை கூறுவதால் இது அறவுரை கோவை என வழங்கப்படுகிறது. சரியா? இது உலகில் உண்மைகளை கூறுவது, அதனால் இது அறவுரை கோவை அப்படின்னு சொல்லலாம். முதுமொழி காஞ்சிக்கு இன்னொரு பேர் என்ன? அறவுரை கோவை. இது 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று நமக்கு தெரியும். முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. சரியா? புறப்பொருளை பற்றி படிக்கும்போது 12 திணைகளை பற்றி படிப்போம். அதில் ஒன்று காஞ்சி திணை. காஞ்சி திணை துறையில் அது ஒன்று. அறவுரை கோவை சிறந்த பத்து என்று அழைக்கப்படும் நூல். அறவுரை கோவைன்னு சொல்லுவாங்க, சிறந்த பத்துன்னு சொல்லுவாங்க முதுமொழி காஞ்சி. சரியா? ஒரு பிரிவுக்கு 10 பாடல், 10 பிரிவுகள் உள்ளது. அதனால் சிறந்த பத்து, முதல் பத்தை சிறந்த பத்துன்னு சொல்லுவாங்க, கடைசி பத்தை தண்டா பத்துன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அறவுரை கோவை சிறந்த பத்து என்றெல்லாம் முதுமொழி காஞ்சி அழைக்கப்படுது. ஒரு பிரிவுக்கு 10 பாடல் வாயிலாக 10 பிரிவுகள் உள்ளது. மொத்தம் 100 பாடல்களை கொண்டுள்ளது முதுமொழி காஞ்சி. சரியா? முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை, திரிகடுகம், இது மூணுமே 14 கீழ்கணக்கு நூலில் 100 பாடல்களை கொண்டது. முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், ஆசாரக்கோவை. சரியா? ஒவ்வொரு பத்தும் ஆர்கலி உலகத்து என்று தொடங்குகிறது. சரியா? ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படின்னா என்ன? நீரினால் சூழ்ந்த உலகம் அப்படின்னு பொருள்படுது. சரியா? 3 பக்கமும் கடலை கொண்டது தானே, நீரினால் சூழப்பட்டது தானே உலகம். அதை தான் சொல்லுது. ஆர்கினால் ஆர்கலி உலகத்து என்று ஒவ்வொரு பாடலும் தொடங்குகிறது.
ஆசிரியர் கூடலூர் கிழார். சரியா? முதுமொழி காஞ்சியினுடைய ஆசிரியர் யார்? கூடலூர் கிழார். பிறந்த ஊர் கூடலூர். சரியா? கூடலூரில் பிறந்திருக்காரு. காலம் சங்ககாலத்திற்கு பின் வாழ்ந்தவர். ஓகேவா? கூடலூர் கிழார் வந்து சங்ககாலத்துக்கு பின் வாழ்ந்தவர். சங்ககாலம்ன்றது என்ன? 1லேருந்து 3 வரைக்கும் சங்ககால நூற்றாண்டுகள். ஓகேவா? அதுக்கப்புறம் வாழ்ந்திருக்கார். மதுரை கூடலூர் கிழாரின் பாடல்களை மேற்கோள் காட்டி பாடல்களை இயற்றவர் யாருன்னா நல்லுரை ஆசிரியர் நச்சினார்க்கினியார். சரியா? மதுரை கூடலூர் கிழாரினுடைய பாடல்களை மேற்கோள் அதிகமாக காட்டினவர் யாருன்னு கேட்கலாம். நல்லுரையின் ஆசிரியர் நச்சினார்க்கினியார் தான் வந்து அதிகமாக மேற்கோள் காட்டியிருப்பாங்க. முதுமொழி காஞ்சி கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறிவுரையை கூறி நல்வழிப்படுத்துகிறது. ஸோ என்ன பண்ணுது முதுமொழி காஞ்சி வந்து கற்போருடைய குற்றங்களை நீக்கி, நம்மக்கிட்ட இருக்கிற குற்றத்தை நீக்குது, அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை நமக்கு சொல்லிக் கொடுக்குது. சரியா? தமிழ் படித்தால் அறம் பெருகும் என்று கூறியவர் பெருஞ்சித்திரனார். சரியா? ஏதோ எக்ஸ்ட்ரா தகவல் வந்திருக்கு. ஆறுகளி நிறைந்த ஓசையினுடைய கடல். சரியா? பாடலுக்கு போகலாமா? இந்த ஒரு பாடல் தான் இங்கே நம்ம புத்தகத்தில் இருக்குது. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல், மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை, வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை, இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணியின்மை. சரியா? இப்போ என்ன பார்க்குறேங்க, ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம், ஓசை நிறைந்த கடல்களை உடைய மக்கள்களுக்கு எல்லாம் என்னத்த செய்தி சொல்ல வர்றாரு? ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. சரியா? நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கிறத விட சிறந்தது எது? ஒழுக்கமாக வாழுது. ஓகேவா? தனி மனித ஒழுக்கம் தான் வந்து எல்லாத்துக்குமான தீர்வாக இருக்கும் இல்லையா? அதுதான் நம்ம படிக்கிறோம், நிறைய விஷயத்தை கற்றுக்கிறோங்கிறத விட எது சிறந்ததான்? ஒழுக்கமாக இருக்கிறது சிறந்ததான். காதலில் சிறந்தன்று கண்ணெஞ்சப்படுதல். ஓகேவா? அன்பு செய்கிறத விட எது சிறந்ததான்? இரக்கம் கொள்ளுதல் சிறந்ததான். சரியா? காதல் என்பது அன்புன்ற பொருளில் வருது. காதலை ஒருவர் மீது அன்பு செலுத்துதலை விட சிறந்தது எது?
கண்ணுக்கழகு கண்ணோட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். காதலில் சிறந்தன்று கண்ணெஞ்சப்படுதல், இறக்கப்படுதல் தான் கண்ணெஞ்சப்படுதல். மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. நீ மேதையாக இருக்கணும்லாம் அவசியம் இல்லைப்பா, சரியா? கற்றுக்கினதை மறக்காமல் இரு போதும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. மேதையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம கற்றுக்கிட்டதை மட்டும் நம்ம மறக்காமல் இருந்தாலே போதும் அப்படின்ற வரி தான் இது. ஓகேவா? மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. வன்மையில் சிறந்தன்று வாய்மை உடைமை. வன்மையில் சிறந்தன்று வாய்மை உடைமை. வன்மைனா என்ன? கொடைத்தன்மை. வாரி வழங்குற வள்ளலாக இருக்க வேணாம். ஓகேவா? வாரி வழங்குற வள்ளலை விட சிறந்தது எது? உண்மையை பேசுறது, அதுதான் அது. இளமையில் சிறந்தன்று மெய்ப்பினையின்மை. இளமையில் சிறந்தன்று மெய்ப்பினையின்மை. இளமையாக இருக்கிறத விட சிறந்தது எது? நோய் இல்லாமல் இருக்கிறது. நலனுடை மெய்யின் நாணுச் சிறந்தன்று. நன்மை செய்வதை விட தவறான செயல்களை செய்வதற்கு வெட்கப்படுறது சிறந்தன்றுன்றார். நலனுடை மெய்யின் நாணுச் சிறந்தன்று. நீ நல்லது செய்யறதை விட எது சிறந்ததான்? தவறான விஷயத்தை செய்யறதுக்கு நீ அசிங்கம் பண்ணும், வெக்கப்படணும், அது சிறந்ததுங்கிறார். குலனுடை மெய்யின் கற்பு சிறந்தன்று. குலப்பெருமையை விட கற்பு சிறந்தன்றுங்கிறார். என் முன்னோர் அப்படி வாழ்ந்தான், என் பாட்டன் அப்படி, என் பாட்டன் அப்படின்னு நம்ம பெருமை பேசல ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம கற்போட ஒழுக்கமோடு இருக்கோமா? அதுதான் சரியா. கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. சரியா? நம்ம கற்றுக்கிற கல்வியை விட நமக்கு சொல்லிக் கொடுத்த குருவை வழிபடுதல் சிறந்தன்று. கற்றலில் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. நமக்கு சொல்லிக் கொடுத்த குருவை வழிபடுறது சிறந்தன்று, கற்றலில் விட சிறந்தன்றுன்றார். செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று. செற்றார்னா பகைவர் நம்ம எல்லாருக்கும் தெரியும், சரியா? செற்றாரை செறுத்தலில்னா தண்டிப்பது. செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று. பகைவரை தண்டிக்கிறதை விட அவருக்கு நன்மை செய்தல் சிறந்தன்று. சரியா? இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்மையும் செய்து விடல்ன்ற திருக்குறளுக்கு அந்த அந்த கான்செப்டில் தான் இதுவும் வருது. செற்றாரை செறுத்தலின் தற்செய்கை சிறந்தன்று. இதெல்லாம் நடைமுறைக்கு எப்படி சாத்தியப்படுதுன்னு புரியல. முப்பெரும் களிப்பின் சிறுகாமை சிறந்தன்று. முப்பெரும் களிப்பின் சிறுகாமை சிறந்தன்று. முப்பெரும் களிப்பின்னா செல்வத்தை சேகரிப்பதை விட, முப்பெரும் களிப்பு, ஓகேவா, செல்வத்தை சேகரிப்பதை விட இருப்பதை இழக்காமல் காத்துக்கொள்வது சிறந்தன்று. சரியா?
ஆர்களை உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல், மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை, வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை, இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணியின்மை, நலனுடை மெய்யின் நாணுச் சிறந்தன்று, குலனுடை மெய்யின் கற்புச் சிறந்தன்று, கற்றலில் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று, செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று, முப்பெருங்களிப்பின் சிறுகாமை சிறந்தன்று. சரியா? மதுரை கூடலூர் கிழார். சரியா? முதுமொழி காஞ்சியில் புது புத்தகத்தில் எதுவும் இல்லை, பழைய புத்தகத்தில் ஒரு பாடல் தான் இருக்குது. சிறப்பு தமிழ் புத்தகத்துலேயும் கிடையாது எந்த பாடலும். ஸோ இது போதும் முதுமொழி காஞ்சி பொறுத்த வரைக்கும். சரிங்களா? நம்ம பெருசாக எதையும் தேட வேண்டாம், புக்கில் இருக்கிற தகவலை தெரிஞ்சுக்கிட்டால் போதும். சரியா? நன்றி.